Media seven I T V மீனாட்சியின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னையோட ஆன்மீக தகவல்கள் என்னன்னா, நம்ம பழனி முருகர் கோவிலோட கோவண ரகசியம் பத்தி சொல்றேங்க. ஆறுபடை வீடுகள்ல ஒன்றான பழனியில அருளும் முருகப்பெருமானுக்கு ஞானப்பழம் அப்படிங்கிற பெயரு இருக்குங்க. இந்த முருகப்பெருமான் மாலையில ராஜ அலங்காரத்துல காட்சி தருவாருங்க. இது எதை உணர்த்துதுன்னா, இந்த உலக வாழ்க்கை போலியானது அப்படிங்கிறத உணர்த்துறதுங்க. இவரே கால வேளையில கோவணத்துடன் காட்சி அளிக்கிறாருங்க. இந்த கோவணத்துல காட்சி அளிக்கிறது எதை உணர்த்துதுன்னா, இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்லை, இன்னைக்கு இருக்கிறது நாளைக்கு இல்லை அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த வடிவத்துல காட்சி அளிக்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த உலக வாழ்க்கையே போலியானது தான், உன்னோட உடுத்திருக்கும் இந்த கோவணம் கூட நம்ம போகும்போது கூட வர போறதில்ல, நம்ம பிறக்கும் போதும் எதுவும் இல்லாம வந்தோம், நம்ம போகும்போதும் எதுவுமே இல்லாம தான் போவோம் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்கு தான் முருகப்பெருமான் இந்த தலத்துல இந்த கோவணத்துல காட்சி தராருங்க. உலக மக்களுக்கு இந்த ஞானத்தை உணர்த்துறதுக்காக தான் கனி போல இங்கு திகழ்வதால் இந்த முருகனுக்கு ஞானப்பழம் அப்படிங்கிற பெயரும் ஏற்பட்டுச்சுங்க. இதனாலதான் இங்கு வந்த அவ்வை பாட்டி முருகனை பழம்னி அப்படின்னும் அழைச்சாங்க. மீண்டும் அடுத்த ஆன்மீக தகவலுடன் நான் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.